இந்த மாதிரி பாவக்காய் குழம்பு வச்சிங்கன்னா சுவை வந்து அறுசுவையும் நாக்கில் நாட்டியமாடும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்தலாம். அதுக்கு பாவக்காவை க்ளீன் பண்ணி நறுக்கி அதுக்கப்புறமா ஒரு தடவை கழுவி வச்சுக்கோங்க. இது ரொம்ப கசப்பு வர்றதை தவிர்க்கும். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு பாவக்காவை போட்டு சிம்லேயே வச்சு நல்லா வதக்கி விடுங்க. நிறம் மாறி வர்ற வரைக்கும் கைவிடாமல் கலந்து விடுங்க. நிறம் மாறி வந்ததுக்கப்புறம் தேவையான உப்பையும் போட்டு நல்லா கலந்து விடுங்க. அதாவது கொஞ்சோண்டு உப்பு போட்டால் போதும். நல்லா கலந்து விட்டிங்கன்னா எல்லாமே நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரும். அந்த ரேஞ்சுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கருகக்கூடாது. எல்லாம் ஒரு மாதிரி கலர் வந்ததுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு இதே கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு தாளித்து கடுகு பொரிஞ்சதும் வெட்டி வச்ச வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. இதை நல்லா வதக்கி விட்டுட்டு உடச்சி வச்சுருந்த 2 பச்சை மிளகாய் அதையும் இது கூட சேர்த்துடலாம். நான் உங்களுக்கு வந்து பச்சை மிளகாய் சாப்பிடுவீங்கன்னா கீரி கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 4 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா திக்காக வேணும்னு நினச்சிங்கன்னா அந்த தக்காளி பழத்தை அரைச்சும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட உப்பு சேர்த்து நல்லா கரையிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் பொடி 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா எண்ணெய் பிரியிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா எண்ணெய் பிரித்து வந்ததுக்கப்புறமா நம்ம வதக்கி ஆற வச்சிருந்த பாவக்காயும் இது கூட சேர்த்து திரும்பவும் ஒரு 2 நிமிஷத்துக்கு சிம்லேயே போட்டு கலந்து விடுங்க. திரும்பவும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி எடுத்து அதை கரைச்சி வச்சுருக்கேன். அது கூடவே ஒரு சின்ன துண்டு வெள்ளைக்கட்டியும் போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதையும் அது கூட சேர்த்துட்டு இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணும், உப்பு சரியாக இருக்கா இல்லையா, புளிப்பு தேவையா அப்படின்றத பார்த்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாத்தையும் சரி பண்ணிக்கோங்க. சரி பண்ணிவிட்டு 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. ஓரளவுக்கு கொதித்து கொஞ்சம் திக்காக ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் இது கூட ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் இல்லை 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு மூடி போட்டு சிம்மில் ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. சும்மா தக தகன்னு கொதித்து மேலே எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு சும்மா அப்படி இருக்கும். இந்த பாவக்காய் குழம்புல இனிப்பு, உரப்பு, உப்பு, புளிப்பு எல்லாமே இருக்கும். இந்த தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவர் செம்ம டக்கரான ஒரு டேஸ்ட்டு கொண்டு வரும். நீங்கள் திக்காக இருக்கணும்னு அவசியமே இல்லை. இந்த குழம்பு அப்படியே தேன் மாதிரி இருக்கும். பாவக்காய் குழம்பு தேன் மாதிரி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக இது மாதிரி ஒரு முறை வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம வீடியோவிலே வீட்டு குழம்பு மிளகாய் பொடி அரைச்சி வீடியோவும் இருக்கும். வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்க.